வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்று பௌர்ணமி என்பதால் முழு நிலவு வானில் வட்ட வடிவமாய் ஜொலித்து கொண்டிருந்தது. சிறு சிறு பூச்சிகளின் சப்தமும் நீரின் சலசலப்பையும் தவிர வேறு எந்த ஒரு அரவமும் அங்கில்லை. இருவரின் விரல்களும் உரசிக்கொண்டு ஒரு கட்டத்தில் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து நெருக்கிக் கொண்டது. அந்த ஏகாந்தமான இரவு இருவருக்குள்ளும் மோகத்தை தூண்டுவதற்கு போதுமானதாக இருந்தது. இது போதாது என்று எங்கிருந்தோ ஒலித்த பாடலின் ஒலி வேறு. ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம், வானும் மண்ணும் ஒன்றாய் இங்கு சேரும், மயக்கத்தில் தோய்ந்து மடியின் மீது சாய்ந்து ரோஜா ஒன்று முத்தம் கேட்கும் நேரம். காற்றில் தவழ்ந்து வந்து செவியை நிறைத்த இசை மெல்லிய சுகந்தத்தை பரவவிட்டது. இருவரின் உணர்வுகளும் பின்னி பிணைந்து கொண்டாலும் யார் முதலடியை எடுத்து வைப்பது என்று இருவருக்குமே தயக்கம். சிறிது நேரம் நடந்துவிட்டு அறைக்கு திரும்பினர். மீண்டும் ஒரு சோதனை. அறை முழுக்க சிவப்பு வண்ண ரோஜா இதழ்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆங்காங்கு எரிந்த வண்ண மெழுகுவர்த்திகள், அறையில் பரவிய இதமான மணம், திறந்திருந்த ஜன்னலின் வழி வீசிச் சென்ற வாடைக்காற்று. காதல் கிளிகள் இரண்டும் தத்தளித்து தயங்கின. கட்டிலின் அருகே சென்று நின்றவளுக்கு தடுமாற்றம். கணவனின் மோகத்தை தூண்ட அவள் விரும்பவில்லை. அவன் பாட்டுக்கு தீண்டிவிட்டு சென்று விடுகிறான். அதன் பிறகு உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கி விடிய விடிய தத்தளிப்பது அவள்தானே. அமைதியாய் கட்டிலின் அருகே நின்றிருந்தவளின் வரி வடிவம் ஆணவனை மயக்கியது. கதவை தாளிட்டுவிட்டு மெல்ல அவள் அருகே நெருங்கினான். மெழுகுவர்த்தியின் ஒளியில் இளரோஜா வண்ணப்புடவை அவன் விழிகளில் ரசனை ஏறியது. பேசாமல் கட்டிலில் சென்று படுக்கத்தான் நினைத்தான். ஆனால் எப்பொழுது அவளை இடையோடு கட்டி தோள் வளைவில் முகம் புதைத்தான், எப்பொழுது அவள் இதழ்களுடன் தன் உதடுகளை இணைத்து கவி பாடினான், எப்பொழுது அவளை கட்டிலில் சரித்து முன்னேறினான் என்று இருவருக்குமே தெரியவில்லை. அழகாய் அவளை தழுவியிருந்த புடவை இப்பொழுது அனாதரவாய் தரையில் கிடந்தது. நிலவின் ஒளியில் கவிதையாய் கட்டிலில் படுத்திருந்தவளின் அழகு அவனை வழக்கம் போல் பித்தம் கொள்ளச் செய்ய அவனது கரங்கள் அழுத்தமாய் அவள் மேனியில் தன் தேடலைத் தொடங்கின. அவனுடைய மிகப்பெரிய பலவீனம் அவள் அல்லவா? அவனுடைய நிதானம் பறந்து போக வழக்கம் போல் முரட்டுத்தனமாய் அவளை அணுகியவனின் வேகத்தில் அவள் வழக்கம் போல் பயந்து விழிக்க அதை கண்ணுற்றவன் வழக்கம் போல் விலகிவிட்டான். சே! நெற்றியில் அறைந்து கொண்டவன் வழக்கம் போல் பால்கனியில் தஞ்சம் புக பெண்ணவளுக்கோ அழுகை சீறிக்கொண்டு வந்தது. என்னை என்னவென்று நினைத்து கொண்டிருக்கிறான்? உயிரற்ற ஜடம் என்றா? எதற்கு கணவன் விலகுகிறான் என்று தெரியாமல் குழம்பி தவித்தவளுக்கு கண்ணீர் நின்ற பாடாக இல்லை. இல்லை, இன்றே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்தவள் தன் புடவையை தேடினாள். பாவமாக கீழே கிடந்தது. அவன் அதை விலக்கி எறிந்த தருணம் நினைவிற்கு வர அந்த நிலையிலும் கன்னம் சிவந்தாள். அவன் எந்த அளவிற்கு அவளை தேடுகிறான் என்று அவளுக்கும் தெரியும். அவருக்கும் பிடிச்சுதானே இருக்குது, அப்புறம் என்னவாம்? ஒற்றையாய் புடவையை தன்மேல் சுற்றியவள் பால்கனிக்கு விரைந்தாள்.
நிலவை வெறித்தபடி அவன் நின்றிருக்க முகமோ இறுகி கிடந்தது. எதற்கடா இவ்வளவு வேதனை? மனம் அவன் வேதனையை எண்ணித் தவிக்க ஓடிச் சென்று அவன் முதுகோடு கட்டி அணைத்திருந்தாள். இறுகியிருந்த அவனது உடல் மெல்ல மெல்ல இயல்புக்கு திரும்புவதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. உள்ளே போ மயூரி. அவன் குரல் கரகரத்தது. முடியாது. அவன் முதுகில் முகம் புதைத்த வாக்கிலேயே அவள் தலையசைக்க சீறி பாய்ந்த உணர்வுகளை அடக்கத் தெரியாமல் அவள் மீதே சீறினான். ஏய் உள்ளே போடி, என்னை வீணா டென்ஷன் ஆக்காதே. சீறியவன் அவள் கரங்களை முரட்டுத்தனமாக விலக்கிவிட்டான். அவனும் பாவம் என்னதான் செய்வான்? வேட்கையோடு மனைவியை நெருங்கும் போதெல்லாம் அவள் விழிகளில் தெரியும் பயம் அவனை தள்ளி நிறுத்தி விடுகிறதே. அவனையும் அறியாமல் கடந்த காலங்கள் நினைவுக்கு வர அவன் மனம் இறுகி போய் விடுகிறதே. எதற்காக என்னை தவிக்கிறீங்க யுகேன்? எனக்கு இன்னைக்கு காரணம் தெரிஞ்சாகணும். அவள் குரலில் அழுத்தம். நீ என்னை தவிர்க்கிறையா இல்லை நான் உன்னை தவிர்க்கிறேனா? தாபத்தையும் மோகத்தையும் தனக்குள் பொத்தி பொத்தி வைத்து அதனால் ஏற்பட்ட மனப்போராட்டங்களை தாங்க முடியாதவனாய் வெடித்தான் அவன். நீங்க தான் நீங்க தான் யுகேன் என்னை தவிர்க்கிறீங்க. ஆசையா கிட்டே வந்து என் உணர்வுகளை தூண்டி விட்டுட்டு போயிடுறீங்க. அதுக்கு பிறகு நான் தவிக்கிற தவிப்பு எனக்குத்தான் தெரியும். இதோ இப்போ கூட நான் அமைதியாகத்தானே இருந்தேன். நீங்களாவே தான் கிட்ட வந்தீங்க, தொட்டிங்க, விலகி போனீங்க. நானும் உயிருள்ள மனுஷிதான் யுகேன், எனக்கும் உணர்வுகள் இருக்குது. வெட்கத்தை விட்டு தன் உணர்வுகளை கணவனிடம் கொட்டிவிட்டாள் அவள். இதையே நானும் சொல்லலாம் மயூரி. கணவன் தொடும்போது கண்கள்ல கிறக்கம் தெரியணும். ஆனால் உன் கண்கள்ல நான் தொடும்போது பயம் தெரியுது. அந்த பயம் என்னை முன்னேற விட மாட்டேங்குதுடி. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன் அனுமதி இல்லாம உன்னை தொட்ட நினைவுகளை அந்த பயம் மீண்டும் மீண்டும் எனக்கு நினைவுபடுத்துது. என்னால முடியலடி. சத்தியமா உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு கை கட்டி வேடிக்கை பார்க்க என்னால முடியல. ஆனால் உன் கண்களில் தெரியிற பயத்தை மீறி என்னால உன்னை நெருங்க முடியல. நான் உன் புருஷன்தானே, அப்புறம் எதுக்கு நான் தொட்டால் பயப்படுற? தன் மொத்த உணர்வுகளையும் அவன் கொட்டி கவிழ்த்து விட்டான். கணவனின் தயக்கம் எதனால் என்பதை புரிந்து கொண்டவளுக்கு அவன் நிலை தெல்ல தெளிவாக உரைத்தது. ஐயோ யுகேன், என் கண்களில் பயம் மட்டும்தான் தெரிஞ்சுதா? நீங்க ஒவ்வொரு முறை தொடும் போதும் என் கண்களில் மின்னின காதல் உங்களுக்கு தெரியலையா? அதைவிட ஒவ்வொரு தொடுகையிலேயும் அப்பட்டமா மயங்கின என் மனசு உங்களுக்கு புரியலையா? ஆமாம், பயந்தேன் தான், நான் ஒத்துக்கிறேன். இப்படி காய்ஞ்ச மாடு கம்மங்கொல்லையில புகுந்த மாதிரி பாய்ஞ்சா யாருக்குத்தான் பயம் வராது? அதோட நீங்க என் புருஷன் தானே, பொண்டாட்டி பயந்தால் அதை எப்படி போக்கணும்னு கூடவா உங்களுக்கு தெரியாது? சரியான மக்கு. படபடவென்று பொரிந்தவள் முகத்தை திருப்பிக் கொள்ள அவனுக்கோ மனதில் இருந்த பெரும் பாரம் குறைந்த உணர்வு. அவள் கடைசியாய் பேசிய பேச்சு வேறு அவனுக்குள் உணர்வுகளை தூண்டிவிட, அப்போ உனக்கு அன்னைக்கு நடந்ததை நினைச்சு பயம் இல்லையா? மீண்டும் வினவினான். மக்கு புருஷா, நான் தான் அன்னைக்கே என் மனசை தெளிவா சொல்லிட்டேனே. அந்த வழிகளை எல்லாம் நான் கடந்து வந்துட்டேன். அதையே நினைச்சு நிகழ்கால சந்தோஷத்தை இழக்க நான் தயாரா இல்லை. பயமாம் பயம். உங்க முரட்டுத்தனத்தை முதல்ல குறைங்க, என் பயமும் குறையும்.
அவளுக்கோ கடுப்பு. முகம் திருப்பி நின்றவளை தன் கைவளைவிற்குள் கொண்டு வந்தவன், அது ரொம்பவுமே கஷ்டம் பேபி. உன்னை பார்க்கும்போது என்னால் என் ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியறதில்ல. இப்படி முரட்டுத்தனமாகத்தான் நடந்துக்க தோணுது. நான் என்ன செய்யட்டும்? அவளிடமே விளக்கம் கேட்க அவளுக்கோ வெட்கம். இதழ்களை கடித்தபடி அவனை நிமிர்ந்து நோக்கியவள் தலையை சரித்து ஒரு பாடலை பாடினாள். மில்லியான் மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உன்னை ரசித்தேன். தொட்டதும் விழுந்துவிடும் மாடவன் பிடிக்காது கர்வம் அதை மதித்தேன். அவள் பாடிவிட இதற்கு மேல் அவனுக்கு விளக்கமும் வேண்டுமா என்ன? அள்ளிக்கொண்டான். தன் பொக்கிஷத்தை கட்டிலில் சரித்து முன்னேறியவனிடம் முன்னைவிட வேகமும் முரட்டுத்தனமும் கூடியிருந்தது. அவள் சற்று திணறித்தான் போனாள். தன் தடைகளை விலக்கியவனின் உதடுகள் அவள் பூமேனியில் பதியாத இடமே இல்லை எனலாம். உணர்ச்சிகளின் மிகுதியில் அவை பதிந்த இடங்களிலெல்லாம் அவள் மேனி கன்றிச் சிவந்து போனது. வலியில் முனகியவளுக்கும் அது தேவையாகத்தான் இருந்தது. அசுரத்தனமாக இயங்கியவனைக் கண்டு அவள் ஒரு கட்டத்தில் மருண்டு விழிக்க, இப்பொழுது அந்த பயம் அவனை விலகச் சொல்லவில்லை. மாறாக காதருகே குனிந்தவன் மெல்லிய குரலில் சமாதானப்படுத்த ஆரம்பித்தான். It's okay baby, நான் பார்த்துக்கிறேன். நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து மெல்ல மெல்ல முன்னேறியவனைக் கண்டு இப்பொழுது அவள் பயம் கொள்ளவில்லை. அவளது விழிகள் அவன் அளித்த சுகங்களின் மயக்கத்தில் மூடிக்கொண்டன. ஒரு கட்டத்தில் என்ன முயன்றும் அவனால் தன் வேகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆக்ரோஷமாக ஆக்கிரமித்தவனின் முதுகில் நகக்கண்களை பதித்தவள், மெதுவா யுகேன் தடுமாற, நோ நீதான் தாங்குவேன்னு சொன்ன முரட்டுத்தனமாக மறுத்தான் அந்த காதல்காரன். அதுக்குன்னு திணறியவளின் முகம் பார்த்தவன், நோ பேபி I can't, எனக்கு இது வேணும் புலம்பி தீர்த்தவனைக் கண்டு கடைசியில் அவள்தான் இசைந்து கொடுக்க வேண்டியதாய் போயிற்று. தன் மீதான அவனது முரட்டுத்தனமான தேடலை அவள் உணர்ந்த கணம் அது. இத்தனை வருட காத்திருப்பின் மோகத்தை மொத்தமாக அவளிடம் கொட்டிவிட்டு அயர்ந்து சரிந்தவனை தன் மார்போடு அள்ளிக்கொண்டாள் அந்த மங்கை. Love you baby. நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து விலகி படுத்தவனின் நெஞ்சில் தலை வைத்து படுத்தவளின் மேனியெங்கும் சுக அயர்வு ஆட்கொண்டது. How was the ride? அவன் கண் சிமிட்டி வெட்கமே இல்லாமல் கேட்க, சீ அழகாய் வெட்கப்பட்டு கொண்டாள் அவள். சொன்னால்தானே எதை எதை திருத்திக்கணும்னு தெரியும். நீங்க எதையும் திருத்திக்க வேண்டாம். அப்போ இது ஓகேன்னு சொல்ற. அப்போ ஒன்ஸ் மோர் பேபி. அவன் மீண்டும் ஒரு கட்டில் யுத்தத்திற்கு அச்சாரம் போ. நோ நோ யுகேன், இதுவே வலிக்குது. பதறி விலகியவளை எப்படியோ கெஞ்சி கொஞ்சி சமாதானப்படுத்தி மீண்டும் ஒரு யுத்தத்தை நிகழ்த்திவிட்டுத்தான் ஓய்ந்தான் அந்த கள்வன். விடியும் வரை படுத்தி எடுத்தவனின் செய்கையில் பெண்ணவள்தான் வாடிய கொடியாய் மாறிப்போனாள். தூக்கம் வருது யுகேன். சுக அயர்வில் விழிகளை சுருக்கி கெஞ்சிய பின்தான் அவளை விட்டான். இருவரும் கட்டிக்கொண்டு உறங்க ஆரம்பிக்க ஆதவன் கிழக்கு வானில் உதயமாக ஆரம்பித்தான். தொடரும்.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் இருபத்தி ஏழு. அந்த நாளின் விடியல் அற்புதமாக இருந்தது. இரவின் கூடலில் திளைத்து காலையில் கண்ணயர்ந்த இருவரும் தூக்கம் கலைந்து கண் விழித்த போது மதியமாகியிருந்தது. முதலில் கண் விழித்தது யுகேந்திரன்தான். மெத்தென்று தன்னெஞ்சில் முகம் புதைத்து தூங்கிக் கொண்டிருந்த மனைவியை பார்த்தவனுக்கு இரவு நடந்ததெல்லாம் கண்முன் விரிய புன்னகைத்து கொண்டான். என் செல்ல பேபி. கன்னம் கிள்ளி கொஞ்சியவனின் செய்கையில் அவள் தூக்கத்திலேயே அசைய, சரி சரி ஒண்ணுமில்ல, தட்டி கொடுத்து குழந்தையை தூங்க வைப்பது போல் தூங்க வைத்தான். சிறிது நேரம்தான் அவனது கரங்கள் அமைதியாயிருந்தன. வெறும் போர்வையை மட்டுமே உடையாய்க் கொண்டு தன்மேல் சரிந்து படுத்திருந்தவளின் நிலை அவனுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த காதல் ஹார்மோன்களை குத்தாட்டம் போடச் செய்ய அவனையும் அறியாமல் அவனது கரங்கள் அவளது மேனியில் அலைபாய்ந்தன. கணவனின் ஸ்பரிசத்தில் அவளது தூக்கம் கலைந்து விட்டது. சும்மா இருங்க யுகேன். அவன் கரங்களுக்கு அவள் அணை போட முயல, சும்மா இருக்கவா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் கூறியவனின் கரங்கள் சும்மா இருக்காமல் எதற்கு திருமணம் செய்து கொண்டோம் என்பதை அவளுக்கு உணர்த்த கணவனின் செய்கையில் சிவந்துவிட்ட மேனியை பெரும்பாடுபட்டுத்தான் அவனிடமிருந்து மறைக்க முடிந்தது. பேபி பாவமாய் அழைத்த கணவனின் குரலே அவன் எதற்கு அச்சாரம் போடுகிறான் என்பதை அவளுக்கு உணர்த்த, என்னவாம் பேபிக்கு என்றாள். ஒன்ஸ் மோர் வினவியவனின் கரங்கள் வேறு போர்வைக்குள் புகுந்து தனக்கான பிரத்யேக இடங்களில் தனது தடத்தை பதிக்க, ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர்னு நேற்று நைட் முழுக்க நீங்கள் என்னை தூங்க விடலை, இன்னைக்கு ஒன்றும் கிடையாது, ஆளை விடுங்க சாமி. அவசரமாய் அவள் கட்டிலை விட்டு இறங்க பார்க்க அவளோடு போர்த்தி இருந்த போர்வையை பட்டென்று இழுத்து விட்டான் அவன். தனக்கு துணையாய் இருந்த அந்த ஒற்றை ஆடையும் அவன் வசமாகிவிட கட்டிலை விட்டு இறங்கி நின்றவளுக்கு அதிர்ச்சி. தான் நின்ற நிலை, அதைவிட அந்த கள்வனின் பார்வை மேய்ந்த விதம் அடிவயிற்றில் சூடான உணர்வுகளை தோற்றுவிக்க, யுகேன் தடுமாறியபடி அவன் மீதே சரிந்து அவன் கண்களை தன் கரங்களால் மூடிக்கொண்டாள். பேபி பார்க்க முடியலைனா என்ன, I can feel you. கிசுகிசுப்பாக உரைத்தவனின் கரங்கள் கண்டபடி மேய்ந்து அவளை உணர்ந்து கொண்டன. மனதும் உடலும் அவன் வசம் நெகிழத் தொடங்க, யுகேன் நான் குளிக்கணும். வார்த்தைகள் என்னவோ வெகு பலவீனமாகத்தான் வந்தது. Why not, சேர்ந்தே குளிக்கலாம் கூறியவன் அவள் சுதாரிக்கும் முன்னமே அவளை அள்ளிக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து விட்டான். அவளால் விழிகளை திறக்கவே முடியவில்லை. அந்த அளவிற்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. நோ யுகேன். பெண்ணவளின் மறுப்புகள் சில நிமிடங்களிலேயே தேய்ந்து மறைந்து சுகரீங்காரங்களாக உருவெடுக்க, என்ன இது, எப்படி, சீ இப்படியுமா? மோகத்தோடும் காமமும் இணைந்து கொள்ள இருவரும் உணர்ச்சிகளின் உச்சத்தை தொட்டு வந்தனர். அவன் நடத்திய புதுவித பாடம் அவள் கிறங்கித்தான் போனாள். காதலும் காமமும் நேரம் காலம் இடம் என எதையுமே பார்ப்பதில்லைதான். குளியலறையை கட்டிலறையாக மாற்றிய அவர்களது செயலே அதற்கு சாட்சி. ஷவருக்கு அடியில் நின்றிருந்தவளின் உடலில் நீர்படவும் லேசாய் எரிந்தது. அங்கங்கு சிவந்திருந்த அனைத்துமே அவளது காதல் கணவன் ஏற்படுத்திய கட்டில் யுத்த தழும்புகள்.
மெலிதாய் அலறியவளின் புறம் அவன் கவனம் திரும்ப அப்பொழுதுதான் அவன் அந்த காயங்களை கவனித்தான். என்னாச்சு பேபி? பதட்டத்துடன் அவன் கரங்கள் அந்த காயங்களை வருடிவிட, தொடாதேடா ராட்சசா, சரியான முரடன், கண்ணு மண்ணு தெரியாம நீ கடிச்சு வச்ச காயங்கள்தான். போலி கோபத்துடன் அவன் கரங்களை தட்டிவிட, அச்சோ சாரிடி பேபி, இப்போ பார் மருந்து போட்டு விடுறேன் என்றவன் இதழ்களை தூரிகையாய் மாற்றி மென்மையாய் ஒத்தடம் கொடுக்க அவள் வலிக்கு உண்மையாலுமே அந்த மருந்து சுகமாகத்தான் இருந்தது. விழிகள் கிறங்கி போய் மூடிக்கொண்டன. எப்படியோ அவர்கள் குளிக்கிறேன் பேர்வழி என்று குளித்து முடித்து வெளிவரும் பொழுது முழுதாக இரண்டு மணி நேரங்கள் கடந்திருந்தது. அதன் பிறகுதான் பசியே உரைக்க இவர்களுக்காக தடபுடலாக அசைவ உணவு தயாராகியிருந்தது. இருந்த பசியில் ஒரு கட்டு கட்டியவர்கள் கப்பலின் மேல்தளத்தில் சென்று முடங்கிவிட்டனர். முழுதாக மூன்று நாட்கள் திகட்ட திகட்ட தேனிலவை அனுபவித்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். எந்த அளவிற்கு வேதனையிலும் வலியிலும் அவர்களது மனம் இறுகி கிடந்ததோ அந்த அளவிற்கு காதலிலும் மோகத்திலும் இப்பொழுது நிறைந்து கிடந்தது. இருவரது உடல் மட்டுமல்ல, மனங்கள் கூட இடைவெளி இல்லாமல் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து இறுகியிருந்தது.